ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அவதூத கீதை 7ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 6. பிரம்மம் அண்டவெளியைப் போல எங்கும் வியாபித்திருக்கும் ஒன்று. அதன் குணம் தூய்மையானது மற்றும் அப்பழுக்கற்றது. ஆகவே அதில் எப்படி பிரிவினை மற்றும் சேர்க்கை, பந்தம் மற்றும் விடுதலை, உருமாற்றம் மற்றும் மாற்றங்கள் போன்றவைகள் எப்படி இருக்கும்? தோற்றங்களின் மாற்றங்கள் கூட தோற்றங்கள் தான். அதில் உள்ள பிரம்மத்தின் சாராம்சத்தில் எந்தவித மாறுதலும் இருக்காது. பிரம்மம் தன்னுடைய இயற்கையான குணமான நிலையான மற்றும் அசைவில்லாத தன்மையை எப்போதும் அசைவுடன் இருப்பது போன்று வெளிப்படுத்திக் கொள்கிறது. இருப்பினும் அது அசைவோடு இருப்பதற்கும் அசைவில்லாமல் இருப்பதற்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை. அதன் சாராம்சத்தில் எந்த மாறுதலும் இருக்காது. அதன் சுருங்கிய தன்மையை பார்க்கும்போது நமக்கு தனித்துவமான உருவம் என்பது போல தோன்றுகிறது. முதன் முதலில் தவறுதலாக புரிந்து கொள்ளுதலில் நம் அறியாமை துவங்குகிறது. நாம் நம்மை அறிந்து கொள்ளாதவரை எதையும் விரிவான உணர்வில் புரிந்து கொள்ள முடியாது. நம்மை அறியாமை நிலையில் இருந்து விடுவித்துக் கொள்ள வேண்டுமானால் நாம் என்னவென்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ அதுவல்ல பிரம்மம் என்பதை நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கையை கொண்டு நாம் நம்முடைய கருத்துக்களாலான மனதை நிர்மூலமாக்கிய பின் நாம் ஒரு குறிப்பிட்ட நிலையை அடைவோம். அப்போது நம் தனித்துவ அடையாளத்தை துறந்து விடுவோம். இந்த நிலையை அடைந்த பின்னர் நம்பிக்கை என்பதன் தேவை இருக்காது. இப்போது நாம் பிரம்மத்தின் முகத்தை பார்த்து விட்டோம். என்ன நடந்தாலும் அல்லது நடக்காவிட்டாலும் அந்த பிரம்ம நிலையில் தொடர்ந்து நீடித்து இருக்க வேண்டியதுதான் நம் வேலை. 7ஆம் அத்தியாயம் ஸ்லோகம் 7. பிரம்மம் அனைத்திலும் சமமாக வியாபித்துள்ளது. அப்படியானால் சேர்க்கை அல்லது சேர்க்கை இல்லாமை எப்படி இருக்கும்? பிரம்மமானது அனைத்திலும் சமமாக வியாபித்துள்ளது என்றால் வஸ்துக்களின் அடிப்படை தன்மையில் மாறுதல்கள் எப்படி இருக்கும்? ஒன்றை விட மற்றொன்றில் பிரம்மத்தின் தன்மை அதிகமாக உள்ளது என்று கிடையாது. சொல்லப்போனால் அவதூதர் கூட மற்ற வஸ்துக்களை விட பிரம்மத்தன்மையை அதிகமாக வெளிப்படுத்தவில்லை. பிரம்மத்தில் அனைத்துமே சமமானது. எதுவுமே பிரம்மத்திற்கு வெளியே இல்லை. அதன் ஒருமைத்தன்மையை எதுவும் குலைக்க முடியாது. பிரம்மம் தன்னை பல எண்ணில் அடங்கா பரிமாணங்களில் வெளிப்படுத்திக் கொள்ளலாம். அதில் குறிப்பிட்ட ஒரு பரிமாணத்திற்கு மட்டும் அதீதமான அனுபவங்கள் கிடைக்கும். இங்கு எதையும் நிரப்பவோ அல்லது வெறுமையாக்கவோ ஒன்றுமில்லை. பிரம்மம் மட்டும்தான் உள்ளது.
ஏழாம் அத்தியாயம், ஸ்லோகம் 8. பிரம்மம் மட்டும்தான் அப்பழுக்கற்ற, எங்கும் வியாபித்துள்ள மற்றும் அண்டவெளியை போன்ற சுத்தமான மற்றும் தூய்மையான கொள்கை உடையது. அப்படியானால் அதனுள் எப்படி நட்பு அல்லது விரோதம், அன்பு அல்லது வெறுப்பு போன்றவைகள் இருக்கும்? எப்படி இருக்கும்? இங்கு விரும்புவதற்கோ அல்லது வெறுப்பதற்கோ தனிப்பட்டவர் என்று யாரும் இல்லை. துவைத அனுபவத்தின் காரணமாக பிரம்மம் தன்னை தனிப்பட்ட ஒருவர் என்கிற அபிப்பிராயத்தை உருவாக்குகிறது. உயர்ந்த நிலையில் நாம் அனைவரும் ஒருமையானவர் மற்றும் பிரிக்க முடியாதவர். இப்போது இருக்கும் நம்முடைய துவைத உணர்தலை விட நாம் இன்னும் நுட்பமான சைதன்ய கோணத்தில் நாம் நுட்பமான ஒன்றுபட்ட அடையாளத்துடன் இருக்கிறோம். இந்த சைதன்ய கோணங்கள் இந்த பூமியில் பல உடல்களுடன் ஒரே நேரத்தில் தோன்றலாம். நாம் சிலரை சந்திக்கும் போது அவர்களுடன் நமக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பது போல உணர்வோம். அது ஏனென்றால் நாமும் அவர்களும் ஒரே சைதன்ய கோணத்தின் பகுதி. இதை நாம் குரு சிஷ்ய உறவில் புரிந்து கொள்ளலாம். சிஷ்யன் தன் குருவுடன் இருக்கும் உண்மையான தொடர்பை உணர்ந்து கொண்டு அவரோடு ஐக்கியமாகிறான். முதலில் அந்த தொடர்பு பற்றி சரியாக தெரியாமல் வந்து சேர்ந்தாலும் பின்னர் படிப்படியாக குருவின் பிரம்ம பரவலை பெறுகிறான். பிறகு குருவும் சிஷ்யனும் ஒன்று என்கிற நிலை உண்டாகிறது. இந்த வழியில்தான் பிரம்மம் தன் பல பரிமாண நாடகத்தை நடத்துகிறது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.